கர்நாடகாவில் ஆபத்தான மலைப்பகுதியில் குழந்தைகளுடன் வசித்து வந்த ரஷ்ய பெண்ணை காவல்துறையினர் மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். எதற்காக அவர் ஆபத்தான குகையில் வசித்து வந்தார் என்பதை பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் உத்தரகன்னடா மாவட்டத்தில் உள்ள கார்வாரை அருகே கோகர்ணா பகுதியில் ராமதீர்த்த மலை அமைந்துள்ளது. இந்த மலைப்பகுதியை ஒட்டி ஆன்மீக தலங்கள் உள்ளன. இந்த வனப்பகுதியில் வெளிநாட்டினர் நடமாடுவதாக கோகர்ணா காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் அங்கு சென்ற காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்குள்ள குகையின் முன்பு ஆடைகள் காய வைக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தனர். பின்னர் அங்கு சென்று பார்த்தபோது குகைக்குள் ஒரு பெண் மற்றும் 2 சிறுமிகள் இருந்தது தெரியவந்தது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் ரஷ்யாவை சேர்ந்தவர்கள் என்பதும் 40 வயதான நீனா குடினா என்பவர் தனது மகள்களான பிரக்யா, அமா ஆகியோருடன் குகையில் இருந்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சுற்றுலாவுக்காக இந்தியா வந்த நீனா குடும்பத்துடன் கோவாவில் தங்கியிருந்துள்ளார். அப்போது கோகர்ணாவில் உள்ள ஆன்மீக தலங்கள் மீது அவருக்கு ஈடுபாடு ஏற்பட்ட நிலையில் மகள்களுடன் அங்கு சென்று குகையில் தங்கியிருந்தது தெரிய வந்தது. விசாவை கைப்பற்றி ஆய்வு செய்த போது அது ஏற்கனவே காலாவதியாகியிருப்பதும் தெரிய வந்தது. குகையில் தங்கியபடி அவர் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வந்துள்ளார். மேலும் குகையில் இருந்தபடி தியானம், யோகா பயிற்சிகளையும் செய்து வந்துள்ளார். இதையடுத்து நீனா குடினா மற்றும் சிறுமிகளை மீட்ட காவல்துறையினர் பங்கிகோட்லு கிராமத்தில் உள்ள ஒரு மடத்தில் தங்க வைத்துள்ளனர். மேலும் விசா காலம் முடிந்து சட்டவிரோதமாக தங்கிய ரஷ்ய பெண்ணையும் அவரது 2 மகள்களையும் சொந்த நாட்டிற்கே அனுப்பி வைக்க காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். உத்தரகன்னடாவில் உள்ள தூதரக அலுவலக அதிகாரிகள் அறிவுறுத்தலின் பேரில் ரஷ்ய பெண் மற்றும் அவரது குழந்தைகளை பெங்களூருவில் உள்ள தூதரக அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க முடிவு செய்துள்ளனர். அதன்பின் பெங்களூருவிலிருந்து ரஷ்யாவுக்கு விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். ரஷ்ய பெண் ஒருவரின் ஆன்மீக ஈடுபாட்டால் குகையில் மகள்களுடன் தங்கியிருந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.